كل نفس ذائقة الموت.
الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد. فقد قال الله تعالى في محكمه العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقترب للناس حسابهم فهم في غفلة معرضون. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الموت فزع. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு ஜனாசாவை இந்த இடத்திலே அடக்கம் செய்துவிட்டு நமக்கும் ஒரு நாள் இப்படியான ஒரு நிலை ஏற்பட இருக்கிறது என்பதை நினைவுபடுத்துவதற்காக இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனை பற்றி நமக்கு சொல்கின்ற போது, லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின், இந்த குர்ஆனை நாங்கள் ஒரு மலையிலே இறக்கி வைத்தாலும் கூட இந்த அல் குர்ஆனுடைய உபதேசங்களை கேட்டு, இந்த அல் குர்ஆனிலே பொதிந்திருக்கின்ற உபதேசங்கள் மூலம் அந்த மலை சுக்குநூறாகிவிடும். லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஐதஹு ஹாஷிஅம் முத்தஸத்திஅம் மின் ஹஷ்யத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணமாக, அச்சத்தின் காரணமாக அந்த மலை வெடித்து தூள் தூளாகிவிடும். வத்தில்கல் அம்சாலு நதரிபுஹா லின்னாஸ். இந்த உதாரணங்களை நாங்கள் மனிதர்களுக்கு எடுத்துச் சொல்கிறோம். லஅல்லஹும் யத்தஃபக்கரூன், அவர்கள் படிப்பினை பெற்றுக் கொள்வதற்காக என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இடத்தை அடைவதற்கு முன்னால் மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை திருத்தி கொண்டு இந்த இடத்தை வெற்றிகரமான முறையில் மனிதன் வந்து அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை உபதேசங்களையும் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றான். இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும், மனிதர்களுடைய விசாரணை நாள் மிகவும் நெருங்கிவிட்டது. ஒவ்வொரு நாள் கழிந்து செல்கின்ற போதும், ஒவ்வொரு வாரங்கள் நம்மை விட்டு செல்கின்ற போதும், நமக்குரிய இடம், நேரம், மரணத்திற்குரிய அந்த திகதி நிச்சயிக்கப்பட்ட அந்த நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. எனவே அல்லாஹு தாலா சொல்கிறான், மனிதர்களுக்குரிய விசாரணை நாள் மிகவும் நெருங்கிவிட்டது. வஹும் ஃபி கஃப்லத்தின் முரிதுன் என்றாலும் மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இந்த உலகத்திலே பராமுகமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று. இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட நல்ல மக்களே, லா யகுர்ரன்னகுமுல் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டும் நீங்கள் சென்று விடுவீர்கள். அதன் பின்னால் நீங்கள் சந்திக்க இருக்கின்ற இடம்தான் நிரந்தரமானது. எனவே உலகம் உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். இறைவனின் பக்கம் திரும்பி விடுங்கள். இறைவனை திருப்திப்படுத்துங்கள். கபருடைய வாழ்க்கைக்காக நீங்கள் என்ன சேமித்து வைத்திருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் முஹாசபா செய்து கொள்ளுங்கள், சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். காரணம், அதன் பின்னால் தான் உங்களுடைய வாழ்க்கையின் வெற்றி நிச்சயிக்கப்பட இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா சொல்லிக் கொண்டிருக்கின்றான். இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான், இதா பலகத்தில் ஹுல்கூம், ஒரு மனிதனுடைய உயிர் தொண்டை குழியை அடைந்து விட்டால், வஅன்தும் ஹீன இதின் தந்துருன், பிள்ளைகள், குடும்பத்தவர்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் அவருக்கு பக்கத்திலே மரணிக்க இருக்கின்றவர்களை நீங்கள் உங்களது நெஞ்சோடு தோளோடு அணைத்து கொண்டு நீங்கள் அனைவரும் அவரை சுற்றி உட்கார்ந்து கொண்டிருப்பீர்கள். வனஹனு அக்ரபு இலைஹி மின்கும், உங்களை விட நெருக்கமாக நாங்கள் அந்த இடத்திலே இருப்போம். வலாக்கின் லா துப்சிரூன், என்றாலும் நீங்கள் அறிந்து கொள்ள மாட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்கிறான், நீங்கள் பெரும் பெரும் கோடிகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கலாம், பெரும் குடும்பங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கலாம், பெரும் பட்டம் பதவிகளை பெற்ற பெரும் பட்டதாரிகள் இருக்கலாம், அத்தனை பிள்ளைகளையும் குடும்பத்தையும் சேமித்து வைத்திருக்கின்ற சேகரித்து வைத்திருக்கின்ற ஒரு மனிதனாக இருக்கலாம், சொத்துக்களை சேகரித்து வைத்திருக்கின்ற ஒரு மனிதனாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய எதுவும் அந்த மனிதனுடைய மரணத்தை தடுக்க முடியாது. தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன், உங்களால் முடியும் என்றால் நீங்கள் அவருடைய உயிரை நாங்கள் எடுத்த பின்னால் திருப்பி கொடுத்து பாருங்கள், பார்க்கலாம் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சவால் விடுவதன் மூலம் இந்த உலகம் என்பது பொய், இந்த உலகம் என்பது உண்மை அல்ல, இந்த உலகம் என்பது நிரந்தரம் அல்ல. பொய்யான ஒரு உலகத்திலே நாட்களை கடத்தி கொண்டு ஒரு உண்மையான லட்சியத்தை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். எங்களது வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவுகளையும் வெறும் இந்த உலகத்திற்கான நடவடிக்கைகளாக, உலகத்திற்கான செயல்பாடுகளாக, உலகத்திற்காகத்தான் நாங்கள் கழித்து கொண்டிருக்கிறோம் என்பதை நானும் நீங்களும் உணராமல் நமது ஆயுளில் ஒவ்வொரு வினாடியையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு வாரத்தையும் ஒவ்வொரு வருடத்தையும் நமது ஆயுளை நாம் கழித்து கொண்டே இருக்கின்றோம். இன்னல் மௌத்த ஃபஸஉன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மௌத்து என்பது யாரும் ஒரு இடத்தை விட்டு தனது குடும்பத்தை விட்டு வெளியேறி செல்கின்ற போது நான் போய் வருகிறேன் என்று விடைபெற்று செல்வதை போன்று மௌத்து என்பது யாருக்கும் சொல்லிவிட்டு செல்ல முடியாத ஒரு நேரம்தான், ஒரு சந்தர்ப்பந்தான் மரணம். இன்னல் மௌத்த ஃபஸஉன். மௌத்து திடீரென்று ஏற்படும், மௌத்து திடீரென்று வந்துவிடும். உங்களுடைய இன்பங்கள் அத்தனையும் தவிடுபொடியாக்கக்கூடிய ஒன்றுதான் மௌத்து என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே நமது வாழ்க்கையை நமக்கு மௌத்து வர முன்னால் நாம் தான் நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். லா யுகையிர் அல்லாஹு பிகௌமின் ஹத்தா மா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். அல்லாஹு தஆலா இவ்வளவு உபதேசங்களை சொன்ன பின்னாலும் எந்த ஒரு மனிதனையும் அல்லாஹு தஆலா திருத்தப் போவதில்லை. அவனுக்கு கொடுத்திருக்கின்ற புத்தியை பயன்படுத்தி, மூளையை பயன்படுத்தி, சிந்தனையை பயன்படுத்தி இது ஒரு பொய் உலகம் என்பதை புரிந்து கொண்டு தன்னை தானே திருத்திக் கொள்ளாத வரைக்கும் அல்லாஹ் யாரையும் திருத்தப் போவதில்லை என்பதை அல்லாஹு தஆலா நமக்கு அடித்து சொல்லிவிட்டான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நமது வாழ்க்கையை திருத்திக் கொள்கின்ற கடமைப்பாடு நமக்குத்தான் இருக்கிறது. நம்மை நாம் திருத்திக் கொள்வதோடு நமது குடும்பம், நாம் வழிகாட்டுகின்ற பிள்ளைகள், நமது எதிர்கால வாரிசுகள், நமது மரணத்தின் பின்னால் கையேந்த இருக்கின்ற நமது சொத்துக்கள், உலகத்திலே நாம் மறுமைக்காக விட்டு செல்கின்ற சொத்துக்கள் நமது பிள்ளைகள். எனவே நாம் திருந்தினால்தான் நமது பிள்ளைகள் திருந்தும், நாம் திருந்தினால்தான் நமது குடும்பம் திருந்தும். நாம் நமது கபருக்காக எதையெல்லாம் சேமிக்கின்றோமோ அவைகளை நமது பிள்ளைகளும் சேமிக்க ஆரம்பிக்கும். இல்லை என்றால் அனைவரும் கை சேதமானவர்களாகத்தான் இந்த உலகத்தை ஒருவருக்கு பின்னர் ஒருவராக நாம் விட்டு சென்று மறுமையில் நஷ்டமடைய வேண்டி வரும். எனவே நமது வாழ்க்கையை திருத்திக் கொண்டு அல்லாஹுக்கு விருப்பமான நல்ல மனிதர்களாக இந்த பூமியிலே ஐங்காலம் தொழுது அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நன்மைகளை அதிகமாக செய்து மரணத்தை அதிகம் அதிகம் நினைவுபடுத்தி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நன்மக்களாக நாம் அனைவரும் மாறுவோம் என்று உங்களிடத்திலே கேட்டு விடைபெறுகின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.